தமிழ்நாட்டில் 4 புதிய மாநகராட்சிகள். தமிழ்நாட்டில் புதிதாக 4 மாநகராட்சிகள். பரபரப்பு செய்திகள். தமிழ்நாட்டில் 4 புதிய மாநகராட்சிகள் உருவாக்கம், அமைச்சர் நேரு அறிவிப்பு. சட்டசபையில் நடந்த விவாதத்தின் மீது கே.என். நேரு பேசுகையில், தமிழ்நாட்டில் 4 புதிய மாநகராட்சிகள் புதிதாக உருவாக்கப்படும் எனவும், 490 பேரூராட்சிகள் இனி 700 பேரூராட்சிகளாக உயரும் எனவும், 21 பேரூராட்சிகள் தரம் உயர்த்தப்பட்டு நகராட்சிகளாக மாற்றப்பட்டு இதுவரை உள்ள 139 நகராட்சிகள் இனிமேல் 159 நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த 4 புதிய மாநகராட்சிகள் கூடிய விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் எனவும், இன்னும் 20 நாட்களில் இதற்கான ஆக்கப்பூர்வ பணிகள் நடத்தி முடிக்கப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் கே.என். நேரு.